Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து இஃப்தியார் ஸ்பெஷலாக வந்து வடை பாயாசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வடை செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பாயாசம் வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாயாசத்துக்கு வந்து முதல்ல வந்து டூ டேபிள் ஸ்பூன் நெய் விட்ட பிறகு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வந்து மூணு சேர்த்துக்குங்க. நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெறுமிசிறி சேமியா வந்து நம்ம உடச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா வந்து நெய்யில் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுக்குங்க. ஃப்ரை ஆனோடனே தண்ணி வந்து ஒரு டூ டம்ளர் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியில் வந்து நல்லா சேமியா வந்து வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து தண்ணி நல்லா ஊற வச்சுருங்க. ஸோ அதுவும் வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு சேமியாவில் வந்து சேர்த்துடலாம். பாயாசத்துக்கு வந்து அளவுலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சுகர் வந்து பார்த்து போட்டுக்குங்க. சுகர் வந்து பத்தலைன்னா நீங்கள் வந்து பாலை ஆட் பண்ண பிறகு சேர்த்துக்குங்க. ஜவ்வரிசியை வந்து நல்லா இது மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பாயாசம் ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பால் வந்து திக்காக வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆரோக்கியா பால் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் பால் வந்து அப்படியே சேர்த்துக்குங்க. பிஞ்சளவு வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கிறதுனால இப்போ வந்து தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். பால் வந்து கொஞ்சம் திக்காக வந்து சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து பால் பவுடர் வந்து ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா பால் பவுடர் வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. வடைக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வடை போட்டு எடுத்துடலாம். நூற்றி ஐம்பது கிராம் வந்து நான் உளுந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் ஹவருக்கு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து ஆனியன், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை வந்து மெலிசாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இஞ்சி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. மிளகு வந்து ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலஞ்சு வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் வந்து போட்ட பிறகு வடை போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாயாசம் வந்து நான் செஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வடை வந்து அம்மா வந்து போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து வடை வந்து எப்படி போடுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ வந்து வடை வந்து போட்டு நம்ம எடுத்துடலாம். இஃப்தியாருக்கு வந்து டைம் ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து இப்போ வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. இந்த நேரத்தில் வந்து நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குரான் வந்து ஓதிட்டு அதுக்கப்புறம் வந்து தொழுதுட்டு இஃப்தியார் பண்ணுறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முதல்ல வந்து எண்ணெயில் நம்ம வடை போடக்குள்ள இது மாதிரி கொஞ்சம் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சரியாக வந்துடும். அரிசி மாவு வந்து கொஞ்சமாக வந்து வடை மாவில் வந்து சேர்த்துக்குங்க.
கடையில் வாங்குகிற வடையிலலாம் வந்து கேரட்லாம் வந்து போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கேரட் வந்து சேர்த்து போடுவோம், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நைஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தியாருக்கு வந்து ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடையும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து ரெடியாக இருக்குது. வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் வந்து போட்டு ஏபிசி ஜூஸ் வந்து போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சஹர் நேரத்தில் வந்து தண்ணியை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடை வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து எடுத்துடலாம். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.